ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு மதியம் லஞ்சு வீட்டில் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி நம்ம போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், சாதம் சூப்பராக வந்து சாதம் செஞ்சுருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்க, ஆஹா, இது வந்து பழைய சாதம். அதை தொடர்ந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிறு, அதாவது தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா விதை வகைகளை சேர்ந்தது, சூப்பர். அதுக்குண்டான ரசத்தை ரெடி பண்ணியிருக்காங்க, செம்ம. அதை தொடர்ந்து தட்டைப்பயிறு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து கடிச்சிக்கிறதுக்கு, அதாவது சோத்துக்கு கடிச்சிக்கிறதுக்கு தட்டைப்பயிறு வச்சுருக்காங்க. இந்த தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா விதை வகையை சேர்ந்தது, சூப்பராக வந்து வேவிச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து நமக்கு வந்து லெமன் ரைஸ் செஞ்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. ஸோ இதான் நமக்கு இன்றைக்கி த லஞ்ச் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு நீங்களும் வந்துட்டு வீட்டில் செஞ்சு சூப்பராக வந்து சாப்பிடுங்க. அதாவது இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தட்டைப்பயிரெல்லாம். நீங்களும் கிடைச்சா நீங்களும் பிடிச்சி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சாதம், தட்டைப்பயிறு அரைச்சது, அதே மாதிரி கொஞ்சம் கடிச்சிக்க. அதை தொடர்ந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிறு ரசம். ஸோ இதெல்லாம் செம்ம. தட்டைப்பயிறு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம நைட் டின்னர் என்னென்னு நம்ம பார்ப்போம். Thank you.